அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு டிசம்பர் வரை ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றிய பலன்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பத்தொன்பதாம் தேதி அன்னியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி வரை ராகு கும்பராசிலும் கேது சிம்மராசிலும் சஞ்சரிக்க போகிறாங்க. அன்பிற்குரிய கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நண்பர்கள் அமைவார்கள். தவறான தொடர்புகள், நட்புகள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகுவதற்குண்டான யோகம் ஏற்படும். இந்த எதிரி சிரிச்சுட்டே கூட இருப்பான். எவன்லாம் உனக்கு கெடுக்கிறானோ அவன்லாம் உன் வாழ்க்கையை விட்டு இப்போ வெளியில் போகிறான்னு அர்த்தம். அதுக்கு காரணம் யாருன்னா, ராகு ஆறாம் இடத்துக்கு வராரு, சனி ஏழாம் இடத்துக்கு வராரு. உங்களுடைய நண்பர்கள் உங்களை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க கெட்டு போவாங்க. இதில் கேது பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறதுனால அயல்நாட்டு தொடர்பு மூலமான ஆதாயங்கள் அதிகரிக்கும். அதே சமயம் வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் அடிக்கடி ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் படிக்கிற குழந்தைங்களா இருந்தீங்கன்னா படிப்புக்காக, மேல் படிப்புக்காக வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போகலாம். இல்லை யாராவது ஃப்ரெண்டோட அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, நீ வா உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், எங்கள் பொண்ணாட்டை கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு ஒரு ஆன்மீக ஸ்தலங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. இதில் பத்தாவதுக்கு உங்கள் உங்களுடைய நெருங்கிய வட்டத்தில் ஒரு நபரை பிரியும் சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் யாரை ரொம்ப க்ளோஸுன்னு நினைக்கிறீங்களோ அவர்களுடைய உண்மை முகத்தை அறிந்து கொண்டு அவர்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலக்கி வைக்கிறதுக்கு, அவங்கள தனியாக ஐசோலேட் பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அது அவர்களுக்கு பிடிக்காது. அதனால் உங்களை பற்றின தப்பான அபிப்பிராயத்தை பரப்புறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அவன் தப்புன்னு தெரிஞ்சிட்டோம்ல, அவனை விலக்கி தள்ளி வைக்கிறது நல்லது. துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, யானைக்கு நூறு அடி தள்ளி நெல், கெட்ட மனிதர் இருக்கும் ஊரிலேயே வாழாதன்ட்டு. நீங்கள் கெட்ட மனிதர் இருக்கும் நபரை விலக்கி தான் வைக்கிறீங்க. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை அமையும். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் தவறான பாதையில் பயணித்து கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய பாதையை நேர்பட செய்து கொள்வதற்குண்டான சூழ்நிலையை இந்த ராகு கேது ஏற்படுத்தி கொடுப்பார். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் அமையவில்லைன்னு ஒரு கவலை இருந்ததுன்னா, இப்பொழுது வரக்கூடிய நபர்கள் உங்களுக்கு எதிர்மறையான கருத்துக்களை சொன்னாலும் அவர்கள் நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்காங்க. இருந்தாலும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்கார். சில சமயம் தவறான நபரும் வாழ்க்கையில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நட்பு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. அப்பா அம்மா பேச்சை கேட்டுட்டு செயல்படுங்க. ஏன்னா என்றைக்குமே வந்து நமக்கு என்றைக்கும் நல்லது பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டால் அப்பாவும் அம்மாவும் தான். சொந்த அண்ணன் தம்பி கூட அக்கா தங்க கூட அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. ஆனால் அம்மா எத்தனை குழந்தை இல்லா இருந்தாலும் தன்னுடைய எல்லா குழந்தைகளுக்கும் நற்பலன்களை தருவார்கள். அதே மாதிரி உங்களுக்கு நல்லது சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது அப்பாவும் அம்மாவும் தான்.
அதனால் இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு தொண்ணூறு சதவிகிதம் யோகத்தை ஏற்படுத்துகிறார், கேது எழுபது சதவீதம் யோகத்தை ஏற்படுத்துகிறார். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கேதுனால சில சமயம் தூக்கத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது மட்டும்தான் கொஞ்சம் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா துர்கா சப்தஸ்லோக்கி சொல்லணும், கம்பல்சரியாக சொல்லணும். வாரம் வாரம் டெய்லியும் சொல்லலாம், தப்பு கிடையாது. அதை தவிர அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு, சிவன் சிவசக்தி ஸ்வரூபம், ஐக்கிய மத்திய சூக்தம் தெரிஞ்சவங்க சொல்லலாம், தெரியாதவங்க அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்வதன் மூலமாக குடும்பத்தில் நல்லவர்களின் சங்கமம் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையில் நல்லவர்களால் நிம்மதி ஏற்படுகின்ற காலகட்டமாக அமைந்திடும்.
கன்னி ராசியாகிய உங்களுக்கு இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சினால என்ன பலன் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா இதுவரை அதாவது உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே கேது பகவான், ஏழாம் பாவத்திலே ராகு பகவான், இப்படி ஒரு சூழ்நிலை. அதனால் ஒரு பல தர்ம சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். அதாவது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா கவனிச்சிங்கன்னா ஒரு ஒரு உயரிய ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது தட்டி போயிருக்கும். அதே போல் ஒரு சில முக்கியமான மதிப்புகள் மரியாதைகள் கிடைக்க வேண்டிய இடத்துல அது தள்ளி போயிருக்கும். ஸோ உங்களுடைய குடும்ப வட்டாரமாக இருக்கலாம், நெருங்கிய சொந்தமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய நண்பர்கள் வட்டாரமாக இருக்கலாம். உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம கூட ஒரு சில ஃபங்க்ஷன் நடக்குதா, நம்மளை கூட ஒரு முறைப்படி கூப்பிடலையே, நம்மளை ஒரு முறைப்படி செய்யாமலே இருக்காங்களே அப்படின்லாம் கூட உங்களுக்கு ஒரு ஏக்கம் ஏற்படும்படியான சூழ்நிலையே ஏற்பட்டிருக்கலாம். எதனால் அப்படின்னாங்க, உங்களோட ஜென்மஸ்தானத்திலேயே வந்து கேது இருந்தார் இல்லைங்களா, அதனால் ஒரு சில அவப்பெயர்களால் ஏற்பட வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குங்க. இப்போ வந்து அந்த சூழ்நிலை அப்படியே கொஞ்சம் மாறுதுங்க. யார் யாரெல்லாம் எந்தெந்த இடத்தெல்லாம் நீங்கள் பகிஷ்கரம் செய்யப்பட்டீர்களோ அந்த இடத்துலெல்லாம் உங்களை நீக்கமர ஒரு முக்கிய சக்தியாக கொண்டு போய் ப்ரொஜெக்ட் பண்ணி உட்கார வைப்பாரு கேது பகவான். கேது பகவான் கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பன்னிரெண்டாம் பாவத்தில் போயிருக்காரு. பொதுவாகவே பனிரெண்டில் கேது கர்ம சாவல்யம் அப்படின்னு பேர். அதற்கு சில பேர் பொதுவாகவே ஒரு ஜனன ஜாதகத்தில் பனிரெண்டுல கேது இருக்கு அப்படின்னா அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மோட்ச ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதற்கு பிறகு இவருக்கு வேறு எந்த விதமான பிறப்பும் கிடையாது அப்படிங்கிறதான் அதற்கு உண்டான ஒரு அர்த்தம். அந்த மாதிரியான ஒரு அர்த்தத்தை கொடுக்கும்படியான ஒரு கிரக சஞ்சாரம் இப்போ உங்களுக்கு ஏற்படுதுங்க. சரி, இந்த கிரக சஞ்சாரம் உங்களுக்கு என்ன நன்மையை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சஞ்சித கர்மாக்களாகட்டும், பிராரப்த கர்மாக்களாகட்டும், ஆகாமி கர்மாக்களாகட்டும், எல்லா கர்மாக்களிலிருந்தும் உங்களை பரிபூர்ணமாக விடுதலை செய்வாரே. அதனால் தெய்வ வழிபாடுகள் நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு இவ்வளவு நாள் ஏற்பட்டு வந்த அவ பெயர்களை மாற்றுவாரே. ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு மதிப்பு, நல்ல பட்டம் அதை கொடுப்பாரு. கூடுதலாக ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குருவினுடைய பார்வையும் அவருக்கு பூர்ணமாக கிடைப்பதனால அதனால் ஒரு சில மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். முக்கியமாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள காலத்தில் வந்து மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப அவசியங்க. பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்களுக்கு காரக தெய்வம் வந்து புத பகவான். அதனால் அந்த புத பகவானினுடைய காரக தெய்வமாக இருப்பவர் யாருன்னா மகாவிஷ்ணு. அதனால தான் வந்து கன்னி ராசிக்காரங்க அதிகமாக வந்து பெருமாளை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் கன்னியா மாதம் அப்படிங்கிறது தான் இந்த புரட்டாசி மாதம். அந்த புரட்டாசி மாதம் பெருமாளை நம்ம சிறப்பாக கும்பிடுவோம். மேலும் வந்து ஒரு நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா பெருமாளுக்கே சிறப்பானது என்னன்னா, எப்பெல்லாம் அவர் வந்து இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியுடன் அவருக்கான அந்த பூஜை நடைபெற்று அதன் பிறகு அவர் வந்து சனிக்கிழமை அவருக்கு வந்து சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பொதுவாகவே ஒரு ஏதாவது திருமலையில் என்ன ஒரு ஐக்கியம் அப்படின்னா, அவர் வாரம் வந்து முழுவதுமாக அவர் வந்து மலையில் இருக்கார். வாரத்திற்கு ஒரு தினம், அதாவது வெள்ளிக்கிழமை மட்டும் கீழே இறங்கி திருச்சான இருக்கக்கூடிய அம்பாள்கிட்ட வந்து அவர் தங்குறாரு. மறுநாள் அவர் எழுந்து மறுபடியும் மலைக்கு செல்கிறார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க திருமலையில், அதாவது திருப்பதியில். அப்போது அதனால தான் சனிக்கிழமை அம்பாளை பார்த்துட்டு வந்திருக்கக்கூடிய பெருமாளுக்கு சனிக்கிழமை விசேஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புரட்டாசி சனிக்கிழமை சனிக்கிழமையாக விசேஷம்னா இதுதான் காரணம். இப்போ எதுக்கு இதை நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, மகாலட்சுமியை வணங்கி வந்த எப்படி வந்து பெருமாள் ரொம்ப சிறப்போ அதே போல மகாலட்சுமியை கும்பிடுறது சிறப்புங்க. அதனால தான் மகாலட்சுமியை பார்த்துட்டு வர்றதுனால தான் திருமலையிலேயே சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை விசேஷம். அதனால தான் சனிக்கிழமை சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை நாமளும் வந்து பெருமாளை கும்பிடுறோம். சரி, இப்போ வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன முக்கியம் அப்படின்னா மகாலட்சுமியை வணங்குவது மிக மிக அவசியம். அதனால் வந்து மகாலட்சுமிக்கு உகந்தமான நாள் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனுக்கு வந்து வழிபாடு செய்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். இதை முக்கியமாக கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பன்னெண்டில் இருக்கக்கூடிய கேதுவாகட்டும், ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு ஆகட்டும், ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆகட்டும், அதே போல் உங்களுடைய பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானினால் பார்க்கப்படக்கூடிய உங்களோட ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு சனியனுடைய சேர்க்கை, இது எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. கூடுதலாக உங்களுக்கு இந்த சுக்கிரனினுடைய ஆதிக்கம் வேண்டி இருக்கு. அப்பதான் உங்களுக்கு பொருளாதார உயர்வுகள் ஏற்படும், நல்ல வசதி வாய்ப்புகள் ஏற்படும், உங்களுடைய மந்த சூழ்நிலை என்பது மாற்றமாகும், சமூகத்திலே உயரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த மகாலட்சுமி அனுகிரகத்தை நீங்க கிடைக்கணும், அதாவது இந்த சுக்கிரனை வந்து நீங்க மேம்படுத்திக்கணும்னா மகாலட்சுமி அனுகிரகம் மிக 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 அவசியங்க. அதனால வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு உங்களுடைய வீட்டிலேயே நெய் தீபம் ஏத்துங்க. உங்களுக்கு வீட்டுக்கு அருகாமையிலேயே மகாலட்சுமிக்கு உண்டான ஒரு ஆலயம் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கு. சிவன் கோவில்லையே கூட மகாலட்சுமிக்கு சன்னதி இருக்கு. இல்லை பெருமா கோவிலில் தனியாக மகாலட்சுமிக்கு சுதந்திர லட்சுமியாக அம்பாள் இருக்காங்க அப்படின்னா அந்த அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. அதை ஏற்றிட்டு அம்மனுக்கு மகாலட்சுமி அஷ்டகம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகம் இருக்குங்க. அதாவது நமஸ்தே அஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு ஆரம்பிக்கும். எட்டாவது ஸ்லோகம் இதே மாதிரி எட்டு ஸ்லோகங்கள் வரும். எட்டாவது ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா ஸ்வேதாம் பரதரே தேவி நானாலங்கார பூஷிதே ஜஹஸ்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு வரும். இது மாதிரி இந்த எட்டு ஸ்லோகங்களை சொல்லியும் மகாலட்சுமிக்கு நமஸ்காரம் பண்ணுங்க. இதை நீங்க செய்து வரணும். நிச்சயமாக இதை செய்து பாருங்க. இந்த ராகு கேதுவினுடைய மாற்றத்தினாலே கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல அமோக வளர்ச்சிகள் ஏற்படவிருக்கின்றது. குறிப்பாக சொல்றேன், உங்களுடைய ஏழாம் பாவத்திற்குடைய குரு பகவானினால் பார்க்கப்படுறதுனால உங்களுக்கு வந்து இந்த ராகு கேதுவினால உங்களுடைய திருமணத்துல தடை இருக்கு, இதனால உங்களுக்கு திருமணம் ஆகிறதுல தாமதம் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இப்ப அந்த குருவினுடைய பார்வை ஏற்படுறதுனால திருமணம் சீக்கிரமாக முடியும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குரு பார்வை கோடி நன்மை, அதுவும் புத்திரகாரகன் இல்லையா, அதனால குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இது மாதிரி பல நல்ல விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ராகு கேதுவினால் ஏற்படுகிறது. கூடுதலாக நீங்க மகாலட்சுமியை வணங்கி பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும்.
கன்னி ராசிக்கு இந்த ராகு கேது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நிகழக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சிங்கிறது உங்களுடைய வீட்டிற்கு ராகு ஆறாம் வீட்டிற்கு வராரு. அவர் வந்து மீனத்திலிருந்து கும்பத்துக்கு நகர்றார் ரிவர்ஸில். கேதுவை பொறுத்த அளவுக்கு அவங்க வந்து உங்களுக்கு கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு நகர்றார். ஸோ இது வந்து உங்களுக்கு நன்மையை செய்யுமா அப்படிங்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே மிக அதிகப்படியான நல்ல விஷயங்களை பெறப்போகும் ராசிகளில் கன்னியும் ஒன்று. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆறு பன்னெண்டு இதெல்லாமே மறைவு ஸ்தானங்கள். இந்த ராகு கேது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சர்ப்ப கிரகங்கள், பாவ கிரகங்கள்னு சொல்லுவோம். இந்த பாவ கிரகங்கள் வந்து மறைவு ஸ்தானங்களில் அமர்வது அப்படிங்கிறது வந்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் மாதிரி தான் அது. ஸோ உங்களுக்கு ராகுவினால் வேலை வாய்ப்புகளில் நிறைய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வோ சம்பள உயர்வோ கண்டிப்பாக கிடைக்கும். ஆரோக்கிய மேம்பாடுங்கிறது நன்றாகவே இருக்க போது. கடன் சிக்கல்கள் தீரும். குறிப்பாக ருண ரோக சத்துரு ஸ்தானத்தில் வந்து ஒரு பாம்பு கிரகம் உட்காருது அப்படிங்கும்போது அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி அத்தனையும் தீர்க்க போகுதுன்னு அர்த்தம். இது எல்லாமே கன்னிராசிக்கு நிகழும். அதே போல் பன்னிரெண்டாம் வீட்டில் உங்களுக்கு வந்து வரக்கூடிய கேது வந்து நிறைய ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்தும்.
இறைவனுடன் நீங்கள் பேசக்கூடிய அளவிற்கு வந்து ஒரு நல்ல ஒரு மனம் ஒன்றுதல், அந்த ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷனுங்கிறது வந்து இறை வழிபாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ஒரு குலதெய்வ வழிபாடோ இஷ்ட தெய்வ வழிபாடோ நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு காலமாகவே கேதுவும் ஏற்படுத்துகிறார். அப்போ எந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கண்டகச்சனியும் இதே காலகட்டத்தில் தான் இருக்குது. சனி வந்து இந்த ராகு கேது பயிற்சி நடப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு மார்ச் எண்டிலேயே சனி பயிற்சிங்கிறது நிகழ்ந்துருது. அப்படி நகரக்கூடிய அந்த சனி வந்து கண்டக சனியாக அமர்வதனால் உடல் ஆரோக்கியங்களில், குறிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய உடல் ஆரோக்கியங்களில் கவனம் தேவை. உங்களுடைய உடல்நிலையிலேயுமே கவனம் தேவை. மருத்துவ வழி செலவுகள் அப்படிங்கிறது மிக அதிகப்படியாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தினாலே போதுமானது. மற்றபடி கன்னிராசியை பொறுத்த வரைக்கும், ஏன்னா இதில் இந்த ராகு வந்து குருவுடைய பார்வையும் வேற பெறார். அது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ். அது இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மூன்று நாட்களுக்கு முன்பேயே வந்து மே பதினைந்தாம் தேதி நிகழுது. அந்த குரு வந்து உங்களுக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு நகர்வது அப்படிங்கிறது அந்த இடத்திலிருந்து ராகுவே அவர் பார்க்குறாரு. ஆறாம் வீட்டு ராகுவே அவர் பார்க்குறாரு. ஸோ சுபத்தன்மைகள் தான் வந்து மிகுந்து காணப்பட போகுது. அசுபத்தன்மைகள்ங்கிறது குறைந்து தான் காணப்பட போகுது. இருப்பினும் எந்தெந்த விஷயங்கள்ல நீங்கள் உங்களை ஜாக்கிரதையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ அது போன்ற இப்போ உங்களுக்கான உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், வீட்டு பெரியவர்களுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. இது போன்ற விஷயங்களை கவனம் செலுத்தினாலே மற்ற எல்லா விஷயங்களையும் சீராகவும் சிறப்பாகவும் இருக்க போகுதுங்கிறத உறுதியாக சொல்ல முடியும்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்க்கலாம். கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திர அன்பர்கள். இந்த கன்னி ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு தனித்துவம் பெற்ற ராசி. உங்களை யாரும் பேசலாம் ஜெயிக்கவே முடியாது, போட்டி போட்டெல்லாம் ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் தான் சார் அப்படி சொல்கிறீங்க, நான் எல்லார்கிட்டையும் தோத்துட்டேன், எல்லார்கிட்டையும் அவமானப்பட்டேன், எல்லார்கிட்டையும் கடன் வாங்கி ஏமாந்துட்டேன், எல்லாத்துலேயும் நஷ்டம், மனைவி விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, கணவர் விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, எல்லா பிரச்சனையும் சந்திச்சிட்டேன் சார் வாழ்க்கையில். என் பிரச்சனை மாதிரி யாருக்குமே வரக்கூடாது சார். என்ன நாலேஜ் இருந்து என்ன பிரயோஜனம் சார், என்ன தனித்துவம் இருந்து என்ன பிரயோஜனம் சார்? கடைசியில் ஒன்றும் பண்ண முடியாமல் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாத நிலையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் கேது பகவான் பயணிக்கிறார். ஆறாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான் பயணிக்க போகிறார். உண்மையிலேயே உங்களுடைய பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வந்துச்சு, கவலையே படாதீங்க. நீங்கள் எதெல்லாம் தோத்தீங்களோ அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய, ஜெயமாகக்கூடிய, வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல ராகு பகவான் வந்திருக்காரு. ஜெயிக்க தான் போகிறீங்க, பார்க்க தான் போகிறீங்க.
சார் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை சார், ஜெயிக்கணும்லாம் அவசியம் இல்லை சார், எனக்கு வேலை கிடைக்குமான்னு சொல்லுங்கள் சார். கண்டிப்பாக வேலை கிடைக்கும். எனக்கு வந்து வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் சார், வேறு வேலைக்கு, அதெல்லாம் நடக்குமான்னு சொல்லுங்கள் சார். கண்டிப்பாக வேறு வேலை கிடைக்கும். நீண்ட காலமாக ஒரு கடன் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் தீர்வுக்கு வரும், முடிவுக்கு வரும் சார். அதெல்லாம் கட்டிடுவேனா சார்? கண்டிப்பாக கட்டிடுவீங்க. உழைச்சி கட்ட போகிறீங்க, அதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பண வரவுகள் வரும். அதே போல் அந்த ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது என்ன பண்ணுன்னா, மெயினாக உங்களை யாரெல்லாம் தொந்தரவு பண்ணாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய அடி கொடுக்கும். அந்த அடி விழுந்தவுடனே எல்லாரும் உங்களை விட்டு ஓடிடுவாங்க. அப்போ என்ன ஆயிரும், நீங்கள் ஃப்ரீ ஆயிடுவீங்க. அது ஆஃபீஸில் இருக்கலாம், பிஸ்னஸில் இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம், இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா இருக்கலாம். உங்களுக்கு யாரெல்லாம் பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்களாம் ஒதுங்கிடுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக ஒதுக்க வச்சிரும் இந்த ராகு. அப்போ வேலையில் இருந்த நெருக்கடி நிவர்த்தி ஆகிடும். வேலையில் ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. வேலையில் பதவிகள் கிடைக்கும், வேலையில் சம்பள உயர்வு கிடைக்கும், வேலை மாற்றம் கிடைக்கும். அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு முதல்ல வந்து பிஸ்னஸ் நடக்கும். பிஸ்னஸ் நடந்தால் போதும் சார், பிஸ்னஸே இல்லை சார். கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக பார்த்தீங்கன்னா நான் நல்லா பிஸ்னஸ் பண்ணி ஒன்றரை வருஷம் ஆச்சு. இதனாலே நைட்டில் நிம்மதியாக தூக்கம் இல்லை, ஒரு பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கேன். ஏன்னா கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு, ச செலவு பண்ணிக்கிட்டே இருக்கேன், சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், கடன் வாங்கி வடன் வாங்கி பண்ணிக்கிட்டே இருக்கேன், நிப்பாட்ட முடியாதனால. அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு தொழில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதன் மூலமாக பண வருவாய் வரும், லாபங்கள் வரும், கொடுக்காத பணம்லாம் திருப்பி வருவதுக்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் வரவே வராது நினச்சக்கூடிய பணம்லாம் திருப்பி வரும். அந்த மாதிரி சூழ்நிலைகளை இந்த ஆறாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் வரக்கூடிய ராகு கொடுப்பார். அதே போல் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு உடல்நல பாதிப்பு, மன ரீதியாக உடல் ரீதியாக கடந்த ஒன்றரை வருஷத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சார் நீங்கள் சொன்ன மாதிரி மனசு ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், காதல் பண்ணேன் கஷ்டப்பட்டேன், பிஸ்னஸ் பண்ணேன் நஷ்டப்பட்டேன் கஷ்டப்பட்டேன், வேலை போயிடுச்சு, வேலையில் வேணும்னே என்ன ஒருத்தர் அமிச்சார் வேலையை விட்டு, கம்பெனியை மூடிட்டாங்க அதனால் வந்துட்டேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மன ரீதியாக உடல் ரீதியான பாதிப்பு இருந்தே இருக்கும், அதில் டவுட்டே கிடையாது. அதெல்லாமே தீரும். ஒரு ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. முதல்ல மைண்ட் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், நிம்மதியாக தூங்கியே பல வருஷம் ஆயிருக்கும் கன்னிராசி என்பவர்கள். அதுவும் கடந்த ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதியே இல்லை சார், ஏதாவது ஒரு பிரச்சனை சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும். திருமணத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்குது. நீண்ட நாளாக வந்து கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை, அது டைவர்ஸாக இருக்கலாம், அது கிடச்சிரும். இல்லை பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், பங்காளிகள் சண்டை போடலாம், அந்த பிரச்சனைகள் ஒரு நிவர்த்திக்கு வரும். கோர்ட்டில் ஜெயிக்க போகிறீங்க நீங்கள்.
அதே மாதிரி ஏதாவது செக்கு பவுன்ஸு செக்கை கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு இருப்பீங்க, ஒரு ப்ரோனோட்டு கேஸ் இருக்கும், அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இல்லை ஏதாவது ஒரு பஞ்சாயத்தில் அதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. நிறைய பேருக்கு இந்த ஆறாம் இடத்துல ராகும் பன்னிரெண்டாம் இடத்துல கேது வரும்போது என்னன்னா தேவையில்லாத செலவுகள் குறையும். அதை குறைஞ்சிட்டாவே போதும் சார், எனக்கு தேவையில்லாமல் வட்டி கட்டிக்கிட்டே இருக்கேன் சார், அந்த வட்டி தேவையில்லாத செலவு தான், அது குறைஞ்சிரும். அதே போல் தேவையில்லாத ஆஃபீஸில் நாலு பேரை வேலைக்கு போட்டு தேவையில்லாமல் சம்பளம் கொடு, அவங்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவீங்க. இதெல்லாம் ஆகாது, எனக்கு இத்தனை பேர் வேலை செஞ்சால் போதுன்ற ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. அதே மாதிரி அங்கே நடக்கக்கூடிய வேஸ்ட்டு அதெல்லாம் குறைச்சிருவீங்க. தேவையில்லாத பணம் செலவு அதெல்லாம் கம்மி பண்ணிடுவீங்க. தேவையில்லாமல் ரெண்டு மூணு ஆஃபீஸ் எடுத்து வச்சுருப்பீங்க, அதெல்லாம் க்ளோஸ் பண்ணுவீங்க. அப்போ எப்படி சார் தொழில் வளரும்? நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை எல்லாமே கடந்த ஒன்றரை வருஷத்தில் செஞ்சுருப்பீங்க. கடந்த ஒன்றரை வருஷத்துல மூணு வருஷத்துக்குள்ளே நடந்திருக்கும். அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையே. அதெல்லாம் இப்போ தான் உங்களுக்கு தெளிவாக வரும். நம்ம தேவையில்லாமல் இதை எது கொடுத்துட்ருக்கோம், இதை மூடுவோம், வேண்டாம். இல்லை ஏதாவது ஒரு வகையில் நெருக்கடி வரும், அதை செய்வீங்க. அப்போ என்ன ஆகும்? தேவையில்லாத செலவுகள் குறையும், லாபம் அதிகமாகும், நிம்மதி அதிகமாகும். அதே போல் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய கன்னிராசி என்பவர்கள்னா பக்கத்தில் வீசா வரைக்கும் போய் உங்களுக்கு கேன்சல் ஆகிருக்கும், இன்டர்வியூலாம் போய் கடைசியில் ரிஜெக்ட் ஆகிருக்கும். உங்கள் கூடயே ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க, அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இதெல்லாம் கொடுமை இல்லை சார் அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில் இருக்கீங்க. அது படிப்புக்காக, வேலைக்காக, தொழிலுக்காக, எதுக்காக வேணா இருக்கலாம், ரிஜெக்ட் ஆகிருக்கும். சில பேர் வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. படித்து முடிச்சுட்டு வீசா முடிய போகுது சார், ஒரு வருஷம் தான் இருக்குது, வேலை கிடைச்சே ஆகணும், ஒரு ஆறு மாதம் தான் இருக்குது, அவங்களாம் வேலை கண்டிப்பாக கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். முதல்ல நீங்கள் தேட வேண்டிய வேலையை தேட ஆரம்பிச்சிருவீங்க. முதல்ல உங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த்து என்ன வீக்னஸ்ன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. அது தெரியாமல் தான் நீங்கள் எந்த சைட் ட்ரை பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு மன ரீதியான, பொருளாதார ரீதியான, உடல் ரீதியான மாற்றத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் இருக்க போகுது.
கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சாயா கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான பலன்கள் கன்னிக்கு. இது வரைக்கும் அவங்க வந்து பட்ட இன்னல்கள்லாம் வெளில சொல்லவே முடியாது, சிந்திக்க முடியல, தெளிவு இல்லை, குழப்பத்துல மாட்டி கொண்டிருந்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்ப அருமையாக முதல்ல ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஏன்னா லக்னத்திலிருந்து கேதுவும் ஏழிலிருந்து ராகுவும் விலகியதே உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக் பாட்டுன்னு சொல்லிடலாம்.
மத்த கிரகங்கள் நன்மை செய்தோ இல்லையோ, ஏன்னா ஏழுல சனி உங்களுக்கு பத்துல குரு, அதை தாண்டி இந்த கிரகங்கள் தடையை குறிக்கக்கூடிய கிரகங்கள் நகர்ந்ததே இவங்களுக்கு சாதனையை செய்ய வைக்க போகுது. தொழில்ல வந்து இது வரைக்கும் நீங்க காத்து கொண்டிருந்தீங்க ஒரு ப்ரமோஷனுக்குன்னா தொழில் ரீதியாக அனைத்து விதமான சுபமான பலன்கள், ப்ரொமோஷனு, வெளியூர் வேலை வாய்ப்பு, பிசினஸ்ல வந்து மிகப்பெரிய வந்து ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதை தாண்டி இப்ப என்னன்னா நீங்க நிறைய ஒரு கோரிக்கை போட்டு ஒரு லிஸ்ட் எழுதிருப்பீங்க, அதுல எல்லாமே இப்ப ஒரு கிரீன் டிக் விழ போகுது. இந்த காலகட்டம் உடல்நிலையால ஒரு பிரச்சனை, குடும்பத்துல கணவன் மனைவியால பிரச்சனை, அதே போல நம்மளுக்கு வந்து ஒரு பண முடை, பொருளாதார நிறைவின்மை, நிறைய கடன் பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் இந்த காலகட்டம் வந்து நீங்க நீக்கிக் கொள்வீங்கன்னு சொல்லலாம். நல்ல வந்து ஒரு உறவுகளோட இணக்கம், நல்ல திருமண வாய்ப்பு, நல்ல வந்து ஒரு பொருளாதார வருவாய் உங்களுக்காக இப்ப வந்து உடல் ஆரோக்கியத்துல மட்டும்தான் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஒரு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்ல ஒரு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு கால்சியம் சத்து குறைபாடு, அதே போல ஒரு நியூரோ பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் உங்களுக்கு காணப்படுமே தவிர, அதே போல ஒரு சோர்வு நிறைய ஏற்பட்டுரும். நம்மளுக்கு வந்து ஒரு ஆக்டிவா வந்து செயல்பட முடியாம அந்த உடல் சோர்வு கொடுத்துரும். அதை மட்டும் நீக்கிக்கோங்க. மற்றபடி டெய்லியும் வந்து ரெகுலர் எக்ஸசைஸு, நல்லா வந்து உணவுல வந்து நல்லெண்ணெய் சேர்த்து கொள்வது, கால்சியம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பா இந்த உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துரும். மற்றபடி உங்களுக்கு நல்ல ஒரு வீடு, வண்டி, வாகன யோகம், நல்ல தொழில் வளர்ச்சி, நல்ல வந்து ஒரு தொழில் முன்னேற்றம், உறவுகளில் இருந்த அந்த மனக்கசப்பு, பிணக்குகள் இதெல்லாமே நீங்கிறது, நல்ல வந்து ஒரு டெவலப்மெண்ட், உங்க நிலையில இருந்து அடுத்த நிலைக்கு உயரக்கூடிய ஒரு அற்புதமான நிலை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆறில் வரக்கூடிய ராகு உங்களுக்கு அஷ்டலட்சுமி கடாட்சத்தை தரவிருக்கிறார். அது எப்படி இருந்துதான் உங்களுக்கு வரும்னு சொல்ல முடியாது. இது வரைக்கும் எதிரின்னு உங்களுக்கு வந்து இருந்தாங்களா இப்ப இருக்கிற இடம் தெரியாம போயிடுவாங்க. அம்மா தொழில ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாம்மா, இந்த இடத்துல எனக்கு மனசே ஒட்டலம்மா எனக்கு வேலை செய்யறதுக்கு அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஒண்ணு அவங்க அந்த இடத்துல விட்டு போயிடுவாங்க, இல்ல நீங்க அந்த இடத்துல இருந்து வந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உபஜயஸ்தானத்துல எல்லாம் வரும்பொழுது இந்த அசுப கிரகங்கள் வந்து அருமையான பலன்களை கொடுத்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது முகம் தெரியாதவர்கள் இல்ல மாற்று மொழி பேசுபவர்களால் நல்ல ஆதாயம் அனுகூலங்கள் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக கிடைப்பது. உங்க தொழில உங்களுக்கான ஒரு புகழ், பேர், அங்கீகாரம், உங்களுக்கான ஒரு அதிகார பதவி இதெல்லாம் வந்து கிடைப்பது எல்லாமே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பூம் லைம் லைட்ல வந்து நீங்க தெரியக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாக இருக்குது. கன்னி ரொம்ப வந்து தொழிலை நான் அச்சீவ் பண்ணணும், சாதனை பண்ணணும். ஏன்னா ஒண்ணுக்குடையவரே தான் பத்துக்கு. அதனால எந்த ஒரு தொழில் கிடைச்சாலுமே இதை விட இன்னும் மேல, இதை விட இன்னும் மேல அப்படின்னு போகக்கூடியது. இது வரைக்கும் வந்து குடும்பத்துல ஒரு வாக்குவாதத்தால நிறைய கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், நாங்க பிரிஞ்சிட்டோம் இனிமே ஒண்ணு சேருவோமான்றவங்களா இப்ப குடும்பத்தோட போய் இணையக்கூடிய வாய்ப்பு. உடல் நிலையில வந்து பிரச்சனை இருக்குது, இருந்தாலும் அதற்கு ஏதான ஒரு நல்ல வகையில ஒரு மருத்துவங்கள்லாம் இந்த காலகட்டம் வந்து கிடைப்பது. தேவையில்லாத அந்த விரயங்கள், ஏற்பட்ட விரயங்கள், செயல்பட முடியாத நிலை, பெரும்பாலும் வந்து எல்லா வகையிலுமே பிரச்சனை, என்னால வந்து ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியல அப்படின்னு சொன்ன அந்த நிலைதான், அந்த முடக்க நிலை வந்து இப்ப நீங்கியது. மைண்ட் ஃப்ரீ ஆயிடுச்சு, தெளிவாயிட்டோம், இனிமே எங்களுக்கான போகக்கூடிய ஒரு சிறப்பான பாதை கிடைத்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அருமையான நிலை அப்படின்னு வந்து சொன்னா, திருமணத்துக்காக காத்து கொண்டதும் எங்களுக்கான வரன்லாம் அமையலமா, நிறைய வந்து அதற்காக வந்து முயற்சி பண்ணி அமையலன்றவங்களுக்கு திருமணம் அமைவது. அதே போல குழந்தை பாக்கியம், ஏன்னா நிறைய இந்த கன்னியில வந்து அவருடைய ஏழாம் வீடே மீனமுடைய வீடா வரும். அப்ப அவங்களுக்கு நிறைய இந்த குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருக்கும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவி ஆர்கியூமெண்ட்டுக்குள்ளேயே போனா அப்புறம் சந்தோஷமா இருக்கிறது எப்படி? அந்த மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு ஆர்கியூமெண்ட் தான் இவங்க வாழ்க்கைக்கு பிரச்சனையே. அதே போல ரொம்ப பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. இந்த பர்ஃபெக்ஷனை குறைக்கும் பொழுது அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் எல்லா இடத்துக்குமே ஒத்து வராது. அதுல வந்து நம்ம கொஞ்சம் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் வைத்துக் கொள்ளும் பொழுதுதான் நம்மளுக்கு வந்து வெளியிலயும் ஒரே மாதிரி வீட்லயும் ஒரே மாதிரி இருக்க முடியாது இல்லையா? வெளில என்னதான் ராஜாவா இருந்தாலும் வீட்டுல வரும்போது குடும்ப உறவுகளோட மிங்கிள் ஆகி போகும்போது தான் அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு இணைப்பு பிணைப்பெல்லாம் கிடைக்கும். இந்த காலகட்டம் சென்ற காலகட்டம் இருந்த அந்த ஒரு நிறை குறைகளை எல்லாம் வந்து அனலைஸ் பண்ணி ஆராய்ந்து, ஏன்னா நீங்களே மத்தவங்களுக்கு வந்து ஐடியா கொடுக்கக்கூடிய ஆளு, அப்ப உங்களுக்கு வந்து மத்தவங்க சொ சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஆனா உங்களால வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்க முடியாது. ஏன்னா எனக்கே எல்லாம் தெரியாது, புதனுடைய வீடு அல்லவா, எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை ஏற்றுக்கொள்றதுக்கு கொஞ்சம் அந்த மனப்பக்குவம் வராது. இந்த காலகட்டம் அதெல்லாமே வந்துடும். பிரச்சனைகளுக்கு பெரும்பாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன் நிதானமா. இவ்வளவு நாள் நடந்த பிரச்சனைகள், இது வரைக்கும் நடந்த பிரச்சனைகளுக்கு பெரும்பாலும் வெளியாட்கள் காரணமா இருந்திருக்க மாட்டாங்க, நீங்க தான் காரணமாக இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டம் எல்லா வித பிரச்சனைகளும் தீர்ந்துடும். அதற்கான ஒரு விடியல் இப்ப கிடைக்கும். உங்களுக்கான ஒரு தொழில இருந்து, திருமணத்துல இருந்து, வேலை வாய்ப்புல இருந்து, பொருளாதார முன்னேற்றத்துல இருந்து, கடன் பிரச்சனைகள்ல இருந்து, எதிரிகள் உங்களை விட்டு ஓடுவதுல இருந்து இதெல்லாமே ரொம்ப அருமையா நடக்கும். என்ன ஒண்ணு பாத்துக்கணும் இந்த காலகட்டம்னா, தந்தை வழி உறவுகள் கிட்ட, அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல எதிரில நம்ம சமுதாயத்துல போய் எவ்வளவுக்கு எவ்வளவு மிங்கிள் ஆகி நாலு பேருக்கு ஒரு பரந்த மனப்பான்மையோடு, ஒரு சேரிட்டியோடு, ஒரு தான தர்மங்களோடு, ஒரு ட்ரஸ்ட் ஈடுபாடோடு உதவுறோமோ, வாயில்லா பிராணியில இருந்து வாயில்லா பிராணி ஒண்ணு வீட்டுல வந்து ஒரு பெட்ஸ் வளர்ப்பது கன்னிக்கு ரொம்ப நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் தரும். இல்ல அந்த பெட்ஸ் வளர்க்கக்கூடிய நிறுவனங்களுக்கு நீங்க தான தர்மங்கள் பண்ணும்பொழுதும் உங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. எப்பவும் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கடனை வாங்கி அதன் மூலியமாக உங்க தொழிலை டெவலப் பண்ணும்பொழுது உங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்திரத்தன்மையான ஒரு வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி லக்னக்காரர்கள். அதற்கான அருமையான பாதைகளை, ஒரு புதிய பாதை உங்க வாழ்க்கையில் வந்து மலர்கிறதுன்னா அது மிக கிடையாது அந்த அளவுக்கு. ஏன்னா அந்த ராகுக்கு எதுக்குள்ளாக சொல்ல அதான் சொல்றேனே, எல்லா அதை வந்து திருப்பி உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்பல. ஏன்னா அதே இடத்துல ராகு கேது இருந்தது இல்லையா, இதே கன்னிலையும் மீனத்திலையும் இருக்கும்பொழுது திருமண இழப்பு, பொருளாதாரத்தை கொடுத்து ஏமாறுறது, உடல் ஆரோக்கியத்துல நம்மளுக்கு பிடிச்சவங்களை இழந்ததுல இருந்து நம்ம இருக்கவே வேணாம்னு முடிவெடுத்து நிறைய பேர் அதற்கான முயற்சியை போனவங்களும் அதெல்லாம் அவங்க உங்களுக்கு மனசுக்கு தெரியும். நான் சொல்லக்கூடியதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையிலிருந்து அதல பாதாளத்திலிருந்து இப்ப நீங்க வெளியே வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மூச்சு விட்டு நான் இப்ப சுதந்திர காற்றை சுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கன்னி. கன்னிக்கு இந்த காலம், இனி வரும் காலம் கனிவான காலங்கள் விரைந்து செயல்பட்டு அனைத்து வகையிலையுமே வெற்றியை உங்களுக்கு உரியதாக்கி கொள்ளுங்கள். நிறைய ஒரு நடப்பாதை போறவங்களுக்கு, முதியோர்களுக்கு, தூய்மை காவலர்கள்னு சொல்லக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. டெய்லியும் தினமும் ஒன் ஹவர் உங்க உடல் ஆரோக்கியத்திற்கான எக்ஸசைஸோ மெடிடேஷனோ தியானமோ பண்ணும் பொழுது இந்த ஏழில் இருக்கக்கூடிய சனியை அழகா வந்து ஓவர்டேக் பண்ணி அங்க திக்பலம் தான் ஆகுறாரு. அருமையான பலன்களை எல்லா வகையிலுமே வெளிநாட்டு வேலை வாய்ப்புல இருந்து, வெளியூர் பிரயாணங்கள்ல இருந்து, நம்ம வெளி இடங்கள்ல இருந்து நமக்கான அங்கீகாரங்களையும் அதிகப்படியான அருமையான பலன்களையும் அருமையாக பெற்றுக்கொள்ளலாம். கன்னிராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.